குருக்கள் திருவுடைகளை அணிந்து தயார் நிலையில திருப்பலிக்கு தயாராகும்படி உங்களை அன்போடு அழைக்கின்றோம். திருப்பலி பவனி இப்பொழுது தொடங்க இருக்கிறது. எனவே பவனியில் வந்த இறை மக்கள் மிக விரைவாக உங்களுக்கென்று அமைக்கப்பட்டிருக்கிற இருக்கைகளில் வந்து அமரும்படியாக உங்களை அன்போடு அழைக்கின்றோம். மிக விரைவாக பவனியில் வந்த இறை மக்கள் தங்கள் இருக்கைக்கு வரும்படியாக உங்களை அன்போடு அழைக்கின்றோம். இப்பொழுது குருக்கள் திருவுடை அணிகிற திருநிகழ்வு நடைபெற இருக்கிறது. எனவே தயவு செய்து இறை மக்கள் தங்கள் இருக்கையில் வந்து அமரும்படியாக உங்களை கேட்டுக்கொள்கிறோம். இருக்கையில் அமர்ந்து கொண்டிருக்கிற இறை மக்கள் தயவு செய்து நீங்கள் அமரலாம். You are requested to be seated. பவனியானது தொடங்க இருக்கிறது. பின்புறமாக எந்த ஒரு நிகழ்வும் நடைபெறவில்லை. இறை மக்கள் மிக விரைவில் உங்களுக்கு அமைக்கப்பட்டிருக்கிற இருக்கைக்கு வந்து சேருங்கள். நீங்கள் வந்த பிறகு பவனியானது தொடங்கும். வருகை முன்னுரை வாசிக்கப்படும். வருகை பாடல், வருகை பவனியோடு இந்த திருநிகழ்வு யூபிலி தொடக்க திருப்பலியானது ஆடம்பரமாக கொண்டாடப்படும் பேராயர் அவர்கள் தலைமையில். எனவே இறை மக்கள் தயவு செய்து பவனியில பங்கெடுத்து சிறப்பித்தவர்கள் மிக விரைவில் உங்களுக்காக அமைக்கப்பட்டிருக்கிற இருக்கைகளில் அமர்ந்து கொள்ள உங்களை அன்போடு அழைக்கின்றோம். குருக்களுக்கென முதல் 8 வரிசைகள் குருக்களுக்கென அமைக்கப்பட்டிருக்கிறது. எனவே அதைத் தொடர்ந்து இறை மக்கள், அருள் சகோதரிகள், அதைத் தொடர்ந்து இறை மக்கள் தங்கள் இருக்கையில அமரும்படியாக உங்களை தாழ்மையோடு வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். அழகு அழகு. சென்னை மயிலை உயர்மறை மாவட்டத்தினுடைய யூபிலி தொடக்க விழா சிறப்பாக தொடங்க இருக்கிறது. ரம்மியமான ஆசீர்வாதமான நமது உயர்மறை மாவட்டத்திற்காக வடிவமைக்கப்பட்ட திருச்சிலுவை பவனியாக பேராலயத்திற்குள்ளே வருகிற திருக்காட்சியை பார்க்கிற போது ரம்மியமாகவும் ஆனந்தமாகவும் ஆசீர்வாதமாகவும் அமைகிறது என்று கூறுவதில் பெருமை அடைகிறோம். ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள உங்களை அன்போடு அழைக்கிறோம். இறை மக்கள் பவனியில் பங்கெடுத்தவர்கள் மிக விரைவில் உங்களுக்காக அமைக்கப்பட்டிருக்கிற இருக்கையில் வந்து அமர்ந்து கொள்ளுங்கள். இப்பொழுது குருக்கள் திருவுடை அணிகிறார்கள்.
மிக விரைவில் இறை மக்கள் இருக்கையில் வந்து அமரும்படியாக.